எல்லாருக்கும் வணக்கங்க. vettaiyan kanguva October 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. உங்கள் எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். பட் இப்போ ஒரு சேஞ்ச் ஒன்று நடந்திருக்கு. கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் இந்த விஷயத்தை ரொம்ப பரபரப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இண்டஸ்ட்ரி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவில் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை வந்து செம்ம பரபரப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி என்ன தான் நடந்துச்சு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒட்டுமொத்த விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கிட்டத்தட்ட வந்து அலசு அலசுன்னு அலசிட்டேன். ஸோ அப்போ தான் நமக்கு ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. vettaiyan படத்தோட ரிலீஸ் அக்டோபர் 10, ஆனால் kanguva படத்தோட ரிலீஸ் அக்டோபர் 10 கிடையாது அப்படின்னு. எனக்கு உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. நான் போன வீடியோவில் வந்து vettaiyan அக்டோபர் 10ஆம் தேதி வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பட் ஆனால் வந்து kanguva vettaiyan கூட கிளாஸ் பண்ணுறது அந்தளவுக்கு வந்து சேஃபான ஒரு மூவ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இப்போ நடந்திருக்கு. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு சேஞ்ச் நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் இரண்டு தயாரிப்பாளர்கள் கிடையாது. இந்த இரண்டு படத்தை வாங்குகிற டிஸ்ட்ரிபியூட்டர் தான், அப்புறம் தேட்டர் ஓனர். ஸோ இவங்க எல்லாருமே வந்து vettaiyan படத்துக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க, distributor, theatre owner. But Kanguva படத்தை கொஞ்சம் தள்ளி ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன விஷயம், ஏன் தள்ளி ரிலீஸ் பண்ண போனாங்க, என்ன விஷயம், ஏன் தள்ளி ரிலீஸ் பண்ண சொல்கிறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் அவங்க வந்து கிளியராக kanguva டீம்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஸ்டூடியோ கிரன் ஞானவேல் ராஜா இவங்க ரெண்டு பேரும் சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து ஏற்றுக்கிட்டாரு. ஸோ அக்டோபர் 10 அன்னைக்கு வரப்போகிறதில்ல அப்படிங்கிறத டிஸ்ட்ரிபியூட்டர்ட்டையும் தேட்டர் ஓனர்ட்டையும் சொல்லாமல் சைலண்டாக அப்படியே இருக்காப்புல. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா vettaiyan படத்துக்கு மட்டும்தான் தேட்டர் ஓனர்கள், டிஸ்ட்ரிபியூட்டர்கள் எல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த படம் சம்மந்தமான வேலைகளை மட்டும்தான் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ kanguva படம் சம்மந்தமான எந்த ஒரு வேலையுமே தேட்டர் ஓனர்களும் டிஸ்ட்ரிபியூட்டரும் பார்க்கவே இல்லை. ஏன்னா படத்தோட ரிலீஸ் அக்டோபர் 10 கிடையாது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. 2019 வந்து rajini சார் படம் பேட்டை படம் வந்துச்சு. அந்த சமயத்தில் வந்து யாரோட படம் போட்டிக்கு வந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், தல அஜித்தோட படம். ஸோ சொன்ன டேட்டில் சொன்ன டைமில் வந்து சரியாக வந்து ரிலீஸ் பண்ணாங்க, ஒரு நாள் கேப் போட்டு. பட் ஆனால் வந்து தல அஜித் வழக்கம் போல் சொல்கிறது தான், எந்த ஒரு படத்தோட கண்டென்ட் வந்து ரொம்ப ரொம்ப மக்களுக்கு பிடிச்சி போகுதோ அந்த படத்தோட வெற்றியும் வசூலையும் யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ அதுதான் வந்து விஸ்வாசம் படத்துலையும் நடந்துச்சு, பேட்டை படத்துலையும் நடந்துச்சு. ஏன்னா ரெண்டு படமே வந்து 2019 கிட்டத்தட்ட வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ண ஒரு கிளாஸ். ஸோ அந்த கிளாஸில் வந்து ரெண்டு படமே வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் vettaiyan கூட இந்த படம் வருதுப்பா அப்படின்னு தான் பெருசாக எதிர்பார்த்தாங்க. செம்ம கிளாஸாக இருக்க போகுது, செம்ம செம்ம ஹைப்பை வந்து இந்த மோதல் வந்து கிரியேட் பண்ண போகுது அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தாங்க. யார் எதிர்பார்த்தா? சினிமா ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர், தேட்டர் ஓனர்கள் உண்மையிலே வந்து செம்ம அப்செட்டாக இருந்தாங்க. என்னப்பா அது, rajini சார் படத்தை கூட நீங்கள் வந்து மோதலுக்கு வரீங்களே, இது வரைக்கும் வந்து rajini சார் படம் கூட ஒரு நடிகரோட படம் மட்டும்தான் மோதி ஜெயிச்சிருக்கு, வேற யாரோட படமும் இது வரைக்கும் ஜெயிச்சதே கிடையாது, மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததும் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எந்த ஒரு கான்ஃபரன்ஸில் rajini சார் படம் வர அந்த நாளில் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க, உண்மையிலே உங்களுக்கு வந்து பெரிய ஆபத்தை தான் நீங்களே கிரியேட் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் சைடும் தேட்டர் ஓனர்களும் சொல்லியிருக்காங்க. இது வந்து நிதர்சனமான ஒரு உண்மை, கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ உண்மையிலே வந்து இந்த விஷயத்தை வந்து உங்களை மாதிரி தான் நானும் செம ஆச்சரியமாக பார்த்தேன். அது எப்படி வந்து ரிலீஸ் டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிவிட்டு திடீர்னு வந்து மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து பெருசாக ஆச்சரியமாக பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து எல்லா விஷயத்தையும் கேதர் பண்ணி ஒவ்வொரு விஷயமா வந்து படித்து பார்த்து கிட்டத்தட்ட வந்து அலசி பார்த்துட்டேன்னே சொல்லணும். ஸோ எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி பார்த்தப்ப ரீசெக் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 2 நாளாக இந்த டாக் வந்து போயிட்டுருக்கு. 2 நாளாக வந்து ரீசெக் பண்ணி பார்த்ததில் கன்ஃபார்மான ஒரு நியூஸ் வந்து vettaiyan படத்தோட ரிலீஸ் மட்டும்தான் அக்டோபரில் இருக்குது, இவங்க பின்வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் என்னால் சுவர் ஷாட்டாக சொல்ல முடியும், vettaiyan படம் அதிரி புதிரியாக சோலோவாக ரிலீஸ் ஆகுது, இதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. பட் இந்த படம் பார்த்தீங்கன்னா rajini சாரோட போட்டி போடலாமா வேணாமா, இல்லை தள்ளி வரலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் வந்து கட் அண்ட் ரைட்டாக டிஸ்ட்ரிபியூட்டரும் தேட்டர் ஓனர்களும் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் நேஷ்னல் லெவல்லையும் ஒரே விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் தள்ளி போங்க, rajini சார் படத்துக்கு கூட நீங்கள் வராதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சைடு வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் இந்தியன் 2வில் பெருசாக லாபம் வரலை, அதனால விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட vettaiyan படத்தை செம்மையாக ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுல மும்புறம் காட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா rajini sir. So Rajini sir படம் வருதுனாவே படத்தோட அந்த டீசர், அந்த ட்ரெய்லர், அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு சிங்கிள், அதுக்கப்புறம் rajini சாரோட ஸ்பீச்சு, ஆடியோ லான்ச்சு. ஸோ இதுதான் வந்து ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் பெருசாக எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த ஆடியோ லான்ச்சில் rajini சார் வந்து அவரோட வாழ்க்கை அனுபவத்தையும் அவர் கடந்து வந்த பாதையும் அவருக்கு ஏற்பட்ட அவமானத்தையும் இப்படி வந்து குட்டி குட்டி ஸ்டோரியாக வந்து சொல்லுவாப்புல.
இன்னும் காலைல சாப்பிட்லையா, அதனால தான் பசி எப்போ, நீங்கள் ஒன்றும் நினச்சிக்காதீங்க. இப்படி குட்டி குட்டி ஸ்டோரியாக வந்து ஆடியோ லான்ச்சில் வந்து ஷேர் பண்ணுவார். ஸோ அப்போ ஒரு சில இன்சிடெண்ட் வந்து மக்கள்கிட்ட செம்மையாக கனெக்ட் ஆகும். ஸோ கிட்டத்தட்ட வந்து 1000 பேர் அந்த அரங்கத்தில் இருந்தாலும் அந்த 1000 பேரையும் rajini சார் அவரோட ஸ்பீச்சால் அப்படியே வந்து செம்ம சந்தோஷத்தை ஆக்கிடுவார். ஸோ அப்படியே அரங்கமே வந்து சிரிப்பலையை ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு மக்களை கவரக்கூடிய ஒரு பேச்சாளர் rajini சார். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு பேச்சாளர் vettaiyan படத்தில் ஹீரோவாக இருக்கார். கொஞ்சம் நினச்சி பாருங்க, ஜெயிலர் படம் ஆடியோ லான்ச் யாராலையும் மறக்க முடியாதுல்ல. ஸோ அந்த ஆடியோ லான்ச்சில் rajini சார் சுற்றி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி இருந்துச்சு. அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி அந்த ஆடியோ லான்ச்சில் rajini சார் ஒரே ஒரு ஸ்பீச் தான் பேசினாங்க. ஸோ உண்மையிலேயே வந்து அவர் கொடுத்த அந்த ஸ்பீச்சு ஜெயிலரோட ஹைப்பை எங்கேயோ போய் நிறுத்துனுச்சு. ஸோ அது மாதிரி திரும்பவும் vettaiyan படத்தோட ஆடியோ லான்ச்சில் இவர் ஸ்பீச் ஒன்று கொடுத்து vettaiyan படத்தோட அந்த ஹைப்பை எங்கேயோ போய் நிப்பாட்டிட்டாருன்னா அதுக்கப்புறம் கூட எந்த படம் வருது அப்படிங்கிறத மக்கள் சுத்தமாக மறந்துடுவாங்க. எல்லாரோட கவனமும் vettaiyan மேலே தான் இருக்கும். ஸோ ஒரு ஆடியோ லான்ச்சை வச்சு வேட்டையனோட ஒட்டுமொத்த கவனத்தையுமே மக்கள்கிட்ட rajini சார் கொண்டு வந்துருவாப்புல. ஸோ மக்களை vettaiyan பக்கம் இழுத்துருவார். ஸோ இதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ கிட்டத்தட்ட வந்து வாழ்வா சாவாங்கிற ஒரு போட்டி தான் வந்து vettaiyan கூட ரிலீஸ் ஆகிற எந்த படத்துக்குமே அஃபிஷியலான ஒரு விஷயம் கிடையாது, அன்அஃபிஷியலான ஒரு விஷயம் தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து இதை யாருமே எதிர்பார்க்காத ஒன்று, பட் ஆனால் ஒரு சில பேர் எதிர்பார்த்த ஒன்று, நான் உள்பட. ஓகேங்களா?